10 செய்திகளை பார்க்கிறோம், 90 செய்திகள் நம்முடைய கவனத்துக்கு வராமலே சென்று விடுகிறது. நமக்கு 40 வயசு, மனைவி சரியில்லை, ஒரு கட்டத்தில் பார்த்து கொண்டே இருப்போம். ஒரு நல்ல அரைகுடை ஆடையோடு இள வயதுல 18 வயசுல 20 வயசுல என்னோட சேட் பண்ண வேண்டுமா, டேட் பண்ண வேண்டுமா, இதை அமுக்குங்கள், இந்த பட்டனை அமுக்குங்கள். ஒரு கட்டத்திலே அமுக்குகிறார், உள்ளே செல்லுகிறார். உள்ளே சென்ற அந்த பெண்மணி உங்கள் ஆடையை கலட்டுங்கள் என்கிறார், சட்டையை கலட்டுகிறார், முழு நிர்வாணமாக நிற்கிறார். அதையெல்லாம் ஒரு வீடியோ கால் மூலமாக வீடியோ எடுத்து சம்பந்தப்பட்ட அந்த மொபைல் நம்பரை ஹேக் செய்து அதில் உள்ள நம்முடைய கான்டாக்ட்ல யாரெல்லாம் இருப்பார்களோ அந்த நம்பர்களுக்கெல்லாம் அதை நான் அனுப்பி விடுவேன், நீ எனக்கு பணம் தரவில்லை என்று சொன்னால் நீ சம்பந்தப்பட்ட உன் மனைவியாக இருக்கலாம், உன்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், நீ வசித்திருக்கிற ஏரியாவாக இருக்கலாம், யாரெல்லாம் இருக்கிறார்களோ இன்றைக்கு என் முன் எப்படி நீ அரை முழு நிர்வாணமாக காட்சி அளித்தாயோ அந்த வீடியோவை வெளியிட்டு விடுவேன். எத்தனை சம்பவங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் என்னன்னு கேட்டா நாம் மொபைல் போன் மூலமாக இன்றைக்கு நம்முடைய ஏராளமான நேரங்களை தொலைத்து நிற்கிறோம். குடும்ப வாழ்க்கையை தொலைக்கிறோம், மனைவியிடத்திலே பேசுவத நேரத்தை தொலைக்கிறோம், பிள்ளைகளிடத்திலே அன்றாடம் ஒழுக்கங்களையும் இறையச்சத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அந்த நேரத்திலே மொபைல் போனை பார்த்து அதை பேசுவதை தொலைக்கிறோம். நாளை சுவனவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அவர்கள் கேட்பார்களாம், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர். சில மக்கள் நரகத்திலே இருந்து கொண்டு புலம்புவார்கள். அவரிடத்திலே சொல்வார்கள், ஏன் இந்த நரகத்துக்கு நீங்கள் வந்தீர்கள்? மூன்று காரணங்களை சொல்வார்கள். நாங்கள் தொழாமல் இருந்தோம், ஏழைக்கு உணவளிக்காமல் இருந்தோம், வீணான காரியங்களோடு நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தோம், வீணான காரியங்களிலே நாங்கள் மூழ்கி இருந்தோம். பண்புள்ள சகோதரர்களே, நம்முடைய ஈமானை பறிக்கக்கூடிய, நம்முடைய இறையச்சத்தை பறிக்கக்கூடிய, நம்முடைய ஈமானை கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு அந்நிய பெண்ணை வீதிகளிலே பார்த்தால் கூட பார்வைகளை தாழ்த்து சொல்லுகிற மார்க்கத்திலே இருந்து இன்றைக்கு ஷார்ட்ஸ் என்ற பெயரிலே, ரீல்ஸ் என்ற பெயரிலே அந்நிய பெண்ணை ஆடக்கூடிய அந்த ஆடல் பாடல் காட்சிகளை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறோம் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய இறுதி நேரத்தை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்விடத்தில் இறுதியாக ஒரு கோரிக்கை வைப்பானாம். அதை அல்லாஹ்